விளாட்சி தேர்தலில முனையமூனு கட்சிதான் மாவட்ட பெருந்தலைவர் பொறுப்பே ஏற்றிருக்கின்ற கட்சிகள் பெற்று இருக்கிற கட்சிகள் வெற்றி பெற்று இருக்கிற கட்சி மூன்று கட்சிகள் தான் ஒன்று அண்ணா திமுக இரண்டு திமுக மூன்றாவது பாமக வேற எந்த கட்சியும் கிடையாது இன்னைக்கு அதிக எண்ணிக்கையில அண்ணா திமுக திமுக பிறகு அதிக எண்ணிக்கையில நமக்கு ஊராட்சி மன்ற பெருந்தலைவர்கள் அதிக எண்ணிக்கையிலே ஊராட்சி மன்ற தலைவர்கள் பஞ்சாயத்து தலைவர்கள் நம்ம அதிகமாக அதிக அளவில் பெற்று ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் ஒன்றியக்குவ உறுப்பினர்கள் அதாவது ஒன்றியக்குவ உறுப்பினர்கள் வந்து அண்ணா திமுக அப்புறம் நம்ம பெற்றுருக்குறோம் ஆனா நமக்கும் மற்ற கட்சிகளும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முன்னூறு வித்தியாசம் வருது இவ்வளோ வித்தியாசம் வருது மாவட்ட உறுப்பினர்கள் ஊராட்சி மாவட்ட உற உரிப்பினர் இல்லை அதிகமாக உள்ளாட்சியில் நம்ம மூன்றாவது பெரிய கட்சி எல்லாமே அந்த சட்டத்துக்கு பார்த்தா தெரியுது எனக்கு அது வருத்தமாக தான் இருக்குது அது ஒரு பெருமையாக நான் சொல்லலை முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் நம்ம மூன்றாவது கட்சியாக தான் உள்ளாட்சியில் நம்ம இருக்கிறான காரணம் கூட்டணி அது பிரச்சனை வந்ததுலாம் அதெல்லாம் நம்ம ஒரு வேற ஆனாலும் இவ்வளோ கட்சி இவ்வளவு சாதித்த கட்சி இவ்வளவு காலமா இருக்கின்ற கட்சி இவ்வளவு தலைவர்கள் இருக்கிறது இவ்வளவு கொள்கைகள் இருக்கிறது வெற்றி பெற்று இருக்கின்றோம் ஆனா ஊடகத்துல நம்ம தெரியல யாரு தெரியுறா அடுத்தது கமலஹாசன் வருவாரா அது ரஜினிகாந்த் வருவாரா சீமான் வருவாரா அடுத்தது இவங்க வருவாங்க விஜய் வருவாங்களா இப்போ என்ன நியாயம் நம்ம சொல்றோம் ஐயா சொல்றாரு ஊடகம் தான் நம்முடைய கூட்டணி அது அது ஒண்ணும் புரிஞ்சுக்கல அவங்க குஞ்சுக்கு போறது கிடையாது அதான் அது காரணமும் நான் சொல்லிட்டேன்